ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். சண்டே ஈவினிங் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேங்க. நாங்களும் இங்கே நல்லா இருக்கோங்க. என்ன என்ன சமையல்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி யார் வராங்கன்னு பார்க்குறீங்கன்னா, இவங்க தான் எங்கள் அம்மாங்க. அவங்களுக்கு தான் வெளியே நின்றுட்டே எட்டி பார்த்துட்டே இருந்தோம். மணி ஏழரை ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் லேட்டாக தான் திருச்சியிலேருந்து கிளம்புனாங்க. ஈரோடு வந்து ஈரோட்லேருந்து அந்தியூர் வரணுங்க. என்னையை கட்டி கொடுத்த ஊர் வந்து அந்தியூருங்க. வாங்க, அப்படியே இனிமேல் நம்ம வீடியோ பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சுக்கலாங்க. அப்படியே ஸ்நாக்ஸுமே கடையில் வாங்கிட்டு வந்துட்டாங்க. குலோப்ஜான் வந்து வீட்டில் இருந்தே செஞ்சு கொண்டு வந்துருவாங்க. அதாவது தம்பிங்க ரெண்டு பேருமே தட்டுவடை செட்டில் போட்டிருக்காங்க. தினமுமே ஹோம்மேட் குலோப்ஜான் வந்து செஞ்சு கொடுத்துருவாங்க. கொஞ்சம் ஃபங்க்ஷன் போகிறதுனால இருந்த குலோப்ஜான் மட்டுமே கொஞ்சமாக செஞ்சுட்டுங்க கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இனிமேல் தீபாவளிக்கு போகிறப்பயுமே நமக்கு கிடைக்கும் இல்லைங்களா? இனிமேல் அம்மா வந்தாலுமே நமக்கு குலோப்ஜான் வந்துடும். நம்ம போனாலுமே திருச்சியிலேருந்து கொடுத்து அனுப்பிச்சி விட்ருவாங்க. போன வாட்டி வந்து குலோப்ஜான் உடஞ்சிருச்சுங்க. அதனால் தம்பிங்க வந்து பாவம் தனியாக தான் போன வாட்டி ரெண்டாவது வாட்டியுமே போகிறப்ப கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. மறுக்கவும் இன்றைக்கி அதை தான் வந்து ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணோடனே குலோப்ஜான் நல்லா இருக்கான்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஹஸ்பண்டோட அம்மாங்க. நான் வந்து அம்மாச்சின்னு கூப்பிடுவோம். இந்த வீடியோ பிடிச்சதா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.